Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த 2025 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் 7வது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப அற்புதமாக ஆட்சி பலம் பெற்று ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
இந்த துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப அதீத அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. நம்பிக்கை, நாணயம் அப்படிங்கிறது தவறாமல் செயல்படக்கூடியவர்கள். எதில் எடுத்துக்கொண்ட செயலில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள், பிறருக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம், பிறருக்காகங்கிறது ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களுக்குன்னா அவங்களோட வேகம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹெல்பிங் மைண்ட் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசினியர்களுக்கு எக்கச்சக்கமாக உள்ள அமைப்பு இருக்குது. அது குடும்ப உறுப்பினர்களுக்கு நிறையா பண்ணுவாங்க, பார்த்து பார்த்து பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய ஒரு திறன் உண்டு இவங்களுக்கு. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அம்சமான அமைப்பு இருக்குது. என்னென்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில் கடந்த 2 மாதமாக சரியில்லை. என்னென்னா வீண் விரய செலவுகள், குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், குடும்ப பிரச்சனைகள். அடுத்து பாருங்க, எதிர்பார்த்த வருமானம் இல்லை, வைத்திய செலவு, மருத்துவமனை செலவு, வீண் விரய செலவுகளை நிறையா சந்திச்சிட்டிங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. எல்லா துலாம் ராசி நேர்களையும் பார்த்த வகையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த 3 மாதங்களாகவே அவங்களால எதுவுமே செய்ய முடியல. வருமானம் பற்றாக்குறை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா போதிய சரியான சூழ்நிலைகள் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் அமையலை. அடுத்து பாருங்கள், ஏகப்பட்ட விரய செலவுகள், அதே நேரத்தில் கடன் பிரச்சனைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் சிக்கி தவிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லும் விதமாக இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது மட்டும் இல்லாமல் தனஸ்தானத்துக்கும் பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக நல்ல உயர்ந்த ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துருங்க. குடும்ப பிரச்சனை ஒரு சரியாயிரும். இது நாள் வரையும் ஒரு அரசல் புலசலாக கணவன் மனைவி சண்டை சச்சரவு அப்படின்னு ஒரே குடும்ப பிரச்சனையாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சரியாயிரும், தானாகவே சரியாகும் அப்படிங்கிற நிலை உருவாயிருக்கு. ரெண்டாவது, வருமானம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வழியில் வருமானத்தை எடுக்கணும் அப்படிங்கிற வருமானத்திற்கான முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவலையேப்படாதீங்க, சிறப்பான வருமானம் அப்படிங்கிறது வந்தே தீரும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இது. அனைத்துக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் அதோட விஷயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் பார்க்கையில் இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குது. தொழில் சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் உறவுகளில் இருந்த விரிசல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் சரியாகக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எடுக்கக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனை கண்டிப்பாக செலுத்தணும் அப்படிங்கிற அதற்கான முயற்சி, அதற்கான விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். இளைய மூத்த சகோதரர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்லா வரும். இது நாள் வரையும் ஒரு மந்தமாக இருக்கும், குழந்தை செலவு அப்படிங்கிறது வந்து இருக்கும். இப்போ படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.